கீரையை இந்த மாதிரி சிசர்ஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். இது மாதிரி சின்ன சைஸாக நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சின்னதாக. கீரை கட் பண்ணி ரெடியாக இருக்குது. அது கூட போடுறதுக்கு கொஞ்சம் பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம சமைக்கிறப்ப காலையில் நமக்கு கொஞ்சம் பசிக்கும். அதனால் குடிக்கிறதுக்காக பழைய சாத தண்ணியை வச்சுருக்கேன். பழைய சாத கஞ்சி அதை கொஞ்சம் குடிச்சிட்டே ஒர்க் பண்ணணும். வெறும் வயிற்றுல ஒர்க் பண்ணக்கூடாது காலையில் நேரத்தில். நம்ம கடாயை இரும்பு சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பொருத்தி வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட போகிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா வெடிக்குது. கடுகு வந்து லைட்டாக ப்ரௌன் கலராக மாறணும். அதுக்கப்புறம்தான் வெங்காயத்தை போடணும். உளுந்தம்பருப்பு லைட்டாக ப்ரௌன் கலராக மாறும். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் அதில் போடுறோம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி அதில் ஊற்றுறோம். ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முளைக்கீரை, நம்ம ஊரில் முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க, இங்கே தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க, முளைத்தண்டுன்னு சொல்லுவாங்க, இப்படி பல பேர் அதுக்கு இருக்குது. இந்த முளைக்கீரையை நம்ம இரும்பு சட்டியில் சேர்க்குறோம். நம்ம கீரை நிறைய எடுத்து வச்சுருந்தோம். அடுப்பில் அது சூடேற சூடேற எந்த மாதிரி சுருங்கிருச்சு பாருங்க. அதோட அளவு வந்து சுருங்கிரும். நம்ம இதை எவ்வளோ நேரம் வேக வைக்கணுங்கிற டவுட்டு எல்லாருக்கும் இருக்கும். அது வந்து இப்போ என்ன கலரில் இருக்குது, ஒரு மாதிரி இலை க்ரீன் இருக்கா, இது வந்து டார்க் க்ரீனாக மாறும். அப்போ தான் வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று, இந்த தண்டுலாம் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல இருக்குல்ல தண்டு, அந்த தண்டு வந்து நசுக்குனோம்னா அமுக்கப்படணும். அதுதான் இப்போ நான் வெந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ டைம் எனக்கு தேவைப்பட்டிருக்கு வேகிறதுக்கு அப்படின்னு சொல்கிறேன். நம்ம வாங்கியிருக்க கீரையை பொறுத்து ஒரு 2 minutes 3 minutes differ ஆகும்.
கீரை கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்பப்போ கிண்டி கிண்டி விடணும். இப்போ ஃபைனல் ஸ்டேஜ் ஆக போகுது. அதனால் கொஞ்சோண்டு கீரைக்கு எப்போவுமே கம்மியாக தான் உப்பு போடணும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் தான் உப்பு போடுறேன். போட்டு நல்லா கிண்டி விட்றேன். இது தண்டு கீரைங்கிறதுனால அதோட தண்டெல்லாம் இருக்குது இல்லையா? இப்போ என்ன பண்ணணும், ஒரு தண்டை எடுத்து இதை மாதிரி அமுக்கி பார்க்கணும். அமுக்குனா அப்படியே பிஞ்சிருதா, இதுதான் வெந்துருச்சு அப்படிங்கிற கணக்கு. இப்போ எனக்கு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு இந்த கீரை வைக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் திருவுனதை இதில் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காய் திருவுனதை போட்டு கிண்ட போகிறோம். தேங்காய் திருவி நல்லா கிண்டணும். இப்போ தேங்காய் திருவுனதை போட்டு நல்லா கிண்டிகிட்டு இருக்கேன். இது ஒரு 2 மினிட்ஸ் அடுப்பில் இருக்கணும். அடுப்பில் இருந்து சிம்மில் வச்சுருக்கேன். வச்சு தேங்காய் வேகணும் இல்லையா, அதுக்காக நல்லா கிண்டுறேன். அவ்வளோதான். இப்போ எனக்கு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கீரை பொரியல் தயார். முளைத்தண்டு கீரை பொரியல் தயார். சாப்பிட்லாமா?